அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. நேற்று இரவு சேலம், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி மற்றும் திருநெல்வேலியில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்தது. இந்த நிலையில்தான் தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோவை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, திருப்பூர் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும். பதினோராம் தேதி ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, விருதுநகர், மதுரை, கன்னியாகுமரி என எட்டு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பனிரெண்டாம் தேதி ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. பதிமூணாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் மழை பெய்வதாலும் கிழக்கிலிருந்து காற்று வீசுவதாலும் இனிமேல் வெப்பம் குறைந்தே காணப்படும். அடுத்து வரும் நாட்களில் காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் பெய்யக்கூடும். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவான பிறகு பனிரெண்டு பதிமூணாம் தேதிக்கு பிறகு கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் படிப்படியாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கடலூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பம் ரொம்பவே குறைந்து மழை பரவலாக பெய்யும். அதாவது அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. பதிமூணாம் தேதிக்கு பிறகு சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது.